அந்த பொண்ணு என்ன பண்ணிக்குவாங்க? நீ வெளியில சொல்லக்கூடாது, வீட்டுல சொல்லக்கூடாதுன்னு பயம் பண்ணிட்டாங்க. இது பண்ணிட்டாங்கன்னா நாங்க என்ன பண்றோங்க? அவனை தூக்குல போட்டு தொங்கணும்.
குழந்தைங்களை பெத்தவங்க தன்னோட குழந்தையோட வாழ்க்கை நல்லா அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிடுறாங்க. அந்த பள்ளிக்கூடத்திலேயே இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இருந்தா அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகும்?
அந்த krishnagiri மாவட்டத்தில் போச்சம்பள்ளியில் இருந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு அந்த மூன்று நபர்களையும் எங்களிடம் ஒப்படையுங்கள், இவர்களை நம்பிதானே நாங்கள் எங்கள் குழந்தைகளை அனுப்புகிறோம், காக்கும் வேலியே பயிரை மேய்த்தால் என்ன செய்வது என்று போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
Hi guys, welcome to journalism the fourth pillar. இன்னைக்கு krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளியை சேர்ந்த ஒரு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய சின்ன பொண்ணை மூன்று ஆசிரியர்கள் சேர்ந்து பாலியல் ரீதியா துன்புறுத்தி அந்த பொண்ணை சீரழிச்சு கர்ப்பமாக்கி, இதையும் தாண்டி அந்த பொண்ணை வீடியோ எடுத்து வச்சு பல முறை சீரழிச்சிருக்காங்க.
அந்த பொண்ணு என்ன பண்ணிக்குவாங்க? நீ வெளியில சொல்லக்கூடாது, வீட்டுல சொல்லக்கூடாதுன்னு பயம் பண்ணிட்டாங்க. இது பண்ணிட்டாங்கன்னா நாங்க என்ன பண்றோங்க? அவனை தூக்குல போட்டு தொங்கணும்.
krishnagiri அடுத்துள்ள போச்சம்பள்ளி கிராமத்தை சேர்ந்த எட்டாம் வகுப்பு மாணவியை மூன்று ஆசிரியர்கள் சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இதன் மூலம் கர்ப்பம் தரித்த மாணவி என்ன செய்வது என்று தெரியாமல் அந்த காம கொடூரர்கள் சொல்லியதை கேட்டு ஏதோ ஒரு மாத்திரையை விளங்கி கர்ப்பத்தை கலைத்துள்ளார். வெளியே சொன்னால் எங்கே நம்மை ஏதாவது செய்து விடுவார்களோ என்ற அஞ்சி வீட்டிலேயே கூட இதை நீ பற்றி சொல்லாமல் இரண்டு மாதங்களாக பள்ளிக்கு விடுமுறை எடுத்துள்ளார்.
குழந்தைங்களை பெத்தவங்க தன்னோட குழந்தையோட வாழ்க்கை நல்லா அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிவிடுறாங்க. அந்த பள்ளிக்கூடத்திலேயே இப்படிப்பட்ட ஆசிரியர்கள் இருந்தா அந்த குழந்தையோட எதிர்காலம் என்ன ஆகும்?
இதனை அறிந்த தலைமை ஆசிரியர் என்ன நடந்தது என்று வீட்டிற்கு வந்து பார்க்கவே உடல்நிலை சரியில்லை என்ற காரணத்தால் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றுள்ளனர். அப்போதுதான் இந்த திடுக்கிடும் தகவல் அவர்களுக்கு தெரிய வந்துள்ளது. மாணவி கர்ப்பமாக இருந்ததும் அந்த கர்ப்பத்தை கலைத்ததும் இதனை பற்றி அந்த மாணவியிடம் கேட்க அந்த மாணவி படித்து வரும் பள்ளியை சேர்ந்த முப்பத்தேழு வயது பிரகாஷ், நாற்பத்தேழு வயது ஆறுமுகம், ஐம்பத்தேழு வயது சின்னசாமி என்ற மூன்று ஆசிரியர்களும் இந்த பெண்ணை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர் என்பது தெரிய வந்துள்ளது.
எல்லாரும் கோவிலா மதிக்கக்கூடிய பள்ளிக்கூடத்திலேயே வச்சு அந்த பொண்ணை மூணு வாத்தியாரும் மாத்தி மாத்தி சீரழிச்சிருக்காங்க.
இது மூலமா பல தடவை அந்த பொண்ணுக்கு உடல் ரீதியா பல பிரச்சனைகள் வந்து இருந்தாலும் அதை வெளியே சொன்னா உன்னை தீர்த்து கட்டிடுவோம் அப்படின்னு சொல்லி மூணு பேரும் மிரட்டி அந்த பொண்ணை மேலும் மேலும் சித்திரவதை பண்ணியிருக்காங்க.
மேலும் கடந்த மாதத்தில் மட்டும் ஆறு முறை சிறுமி பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டால் இதன் காரணமாக குழந்தை கர்ப்பம் அடைந்ததாகவும் கூறப்படுகிறது. இதனை வாக்குமூலமாக பெற்றுக்கொண்ட காவலர்கள் இரவோடு இரவாக அந்த மூன்று காம கொடூரர்களை விசாரணைக்கெடுத்து அவர்கள் பாணியில் விசாரித்து வந்தனர். இந்த மூவருடைய செல்போன்களையும் பறிமுதல் செய்த போலீசார் அதில் இப்பெண்ணின் ஆபாச படங்களை எடுத்து வைத்திருப்பதை உறுதி செய்தனர். கோவில் போலிருக்கும் பள்ளியில் யாரும் இல்லா சமயத்தில் இச்சிறுமியை கழிவறையில் வைத்து இந்த மூன்று பேரும் அக்கடூரை செயல்களை செய்ததாக கூறப்படுகிறது. மாவட்ட கல்வி அதிகாரி இந்த மூன்று ஆசிரியர்களையும் பணியிடை நீக்கம் செய்ததோடு இவர்களை விசாரிக்கும் பொறுப்பினை நேரடியாக எஸ்பிஐ எடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த பிரச்சனையில் இந்த மூவரையும் அரெஸ்ட் செய்துவிட்டால் பிரச்சனை முடிந்துவிட்டது என்று எண்ணிய போலீசாருக்கு மேலும் ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது.
ஒரு பொம்பளை தானே ஸ்கூலான அந்த புள்ள ரெண்டு மாசம் ஸ்கூலுக்கு வரல. டீச்சர் வந்தாங்களே, என்னன்னு கேட்டாங்க, என்னன்னு கேட்டாங்க, ஏன் வந்தீங்க வரலன்னு கேட்டாங்களா?
அந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளியில் இருந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு அந்த மூன்று நபர்களையும் எங்களிடம் ஒப்படையுங்கள், இவர்களை நம்பிதானே நாங்கள் எங்கள் குழந்தைகளை அனுப்புகிறோம், காக்கும் வேலியே பயிரை மேய்த்தால் என்ன செய்வது என்று போராட்டத்தில்.
மூணு பேரால சீரழிக்கப்பட்ட அந்த பொண்ணுக்கு நியாயம் கிடைக்கணும். எங்களோட உரிமை குரலும் அந்த பொண்ணுக்காக இருக்கும். நான் தயா இளங்கோவன். இது JOURNALISM the fourth pillar. நன்றி, வணக்கம்.
அவனை தூக்குல போட்டு தொங்கணும்.